அம்மியில் மஞ்சள் கிழங்கு அரைச்ச தடம் வந்து இருந்திருக்கும். அந்த மஞ்சள் கிழங்கை தான் அரைச்சி இங்கே அம்மனுக்கு படைச்சிட்டு, ஸோ இந்த தீர்த்தத்தோட மகிமையை பற்றி இவங்க எழுதியிருக்காங்க. என்னென்னா 48வது நாள்லேயே அவனுக்கு வந்து நோய்கள் சுத்தமாக போய் ஒரு தெம்பு மிக்க பெரிய கருப்பாயி, ராக்கச்சி, பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் இருக்காங்க. இந்த ஆலமரத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா அப்படியே ஒரு சன்னதி நம்ம செஞ்சோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அமைப்பாக இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல் இருக்கும். ஸோ அந்த பத்திரகாளி என்ன பண்ணுறாங்க, கேப்பார் பேச்சு கேட்டுட்டு தன்னோட குழந்தைய வந்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. கோவிலுக்கு முன்னாடி போகும்போது இந்த இடத்துல வெறும் அமிக்கல்லாம் இருக்கும். அந்த அமிக்கல்ல வந்து மஞ்சள் ஒட்டியிருக்கும். ஸோ மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ராமேஸ்வரத்தில் இருக்கிற nampunayaki amman கோவிலுக்கு வந்திருக்கேங்க. இந்த nampunayaki amman கோவிலுக்குள்ளே போக போகிறேன். அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், இந்த நம்புநாயகி அம்மனுக்கு நம்பு நாயகி அப்படிங்கிற ஒரு பேர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். அது மட்டும் கிடையாது, இங்கே ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது. ஒரு முக்கியமான விஷயங்கள் வந்து இங்கே வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுதான் இந்த கோவிலோட வந்து தனி சிறப்பு அப்படின்மே வந்து சொல்லலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஃபுல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் இந்த தெய்வத்தை நம்புகிறவங்க எல்லாத்துக்குமே வந்து, அதாவது பொதுவாக தெய்வங்களை நம்புகிற எல்லாத்துக்குமே வந்து முக்கியமானதாக தான் இருக்கும் இந்த வீடியோவில். ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணி பாருங்கள், போகலாம். ஸோ இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா ராமேஸ்வரத்தில் ரொம்ப முக்கியமான கோவிலில் இதுவும் ஒன்று. நம்ம ஏற்கனவே வந்து டீட்டெயில் பார்த்துருந்தோம். பந்தகாளி அம்மனை பற்றி போடும்போது நான் சொல்லியிருப்பேன், ஒரு 5 தெய்வம் வந்து முக்கியமான தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் இந்த நம்புநாயகி அம்மனும் ஒன்று. இந்த நம்புநாயகி அம்மன் வந்து ஒரு காளிங்க. அப்புறம் எப்படி இந்த நம்புநாயகி அம்மனுக்கு நம்பு நாயகி அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை நான் அப்புறமா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வரும்போது ஸ்டார்டிங்கில் என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். வந்த உடனேமே இங்கே ஒரு பனைமரம் நிற்கும். ஸோ இதை வந்து ஒரு பெண் தெய்வமாக வச்சு கும்பிட்றாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி 2-3 கடைகள் இருக்குது. அதை தாண்டி வந்தோடனேமே கோவிலுக்கு முன்னாடி போகும்போது இந்த இடத்துல வெறும் அமிக்கல்லாம் இருக்கும். அந்த அமிக்கல்ல வந்து மஞ்சள் ஒட்டியிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது எதுக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கோவிலுக்குள்ளே போய் அம்மனை பார்த்துட்டு வந்துடுவோம். அப்படியே நம்ம கோவிலுக்குள்ளே போனோம் அப்படின்னா மணி கட்டி தொங்க விட்ருக்காங்க. அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா பொம்மை கட்டின அந்த தொட்டிலாம் தொங்கி விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூலாயுதம் இருக்கும். அதை தாண்டி போனோம் அப்படின்னா உள்ளே ஒரு சூலாயுதம் இருக்கும். இந்த சூலாயுதத்தை நல்லா பாருங்கள், சுற்றி சுற்றி மஞ்சள் கிழங்கு கட்டி கயத்தால் கட்டி வச்சுருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண மரம் வேண்டி இங்கே கயத்தில் மஞ்சள் கிழங்கு கட்டி வச்சுருவாங்க. அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னா கருவறைக்குள்ளே நம்ம nampunayaki amman இருக்காங்க. இங்கே போனீங்க அப்படின்னா பிரசாதமாக உங்களுக்கு அரைச்ச மஞ்சளை தருவாங்க. நீங்கள் வாசலில் வரும்போதே பார்த்துருப்பீங்க, அம்மியில் மஞ்சள் கிழங்கு அரைச்ச தடம் வந்து இருந்திருக்கும். அந்த மஞ்சள் கிழங்கை தான் அரைச்சி இங்கே அம்மனுக்கு படைச்சிட்டு அம்மன் மேலே வச்சு சாத்திட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு அதை பிரசாதமாக தராங்க. சரிங்க, இப்போ அம்மனை பார்த்துருப்பீங்க. அம்மனை பார்த்துட்டு அப்படியே நான் லெஃப்ட் சைடில் வந்து இறங்கி வந்துட்டேன்.
ஸோ இறங்கி வந்துட்டு பின்னாடி நான் சுற்றிட்டு போக போகிறேன். எப்பயுமே வந்து சாமியை வந்து இடதுபுறத்துலேருந்து வலதுபுறமாக சுற்றணும். சரி, இப்போ இந்த நம்பு நாயகி அம்மன் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு ஒரு கதை இருக்குது. என்னென்னா, இவங்க வந்து நம்ம வந்து காளி அப்படின்னு சொல்லியிருந்தோம். இவங்களுக்கு எப்படி nampunayaki அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிறத தெரியணும் அப்படின்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு நான் போக போகிறேன். அந்த இடத்துக்கு போனால் தான் இவங்களுக்கு பேர் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். அந்த இடத்த நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். கோவிலை சுற்றி வந்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல வெளியே போகிற மாதிரி ஒரு கேட்டிருக்கும். வந்த உடனே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அமுத தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்குது. ஸோ அந்த தீர்த்தத்தோட மகிமையை பற்றி இவங்க எழுதியிருக்காங்க. என்னென்னா, இதை வந்து தேவ தீர்த்தம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்கிறதுக்கு இந்த தீர்த்தத்தை தான் வந்து எடுக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இதை வந்து மஞ்சளில் நம்ம ஏற்கனவே வரும்போது படியில் பார்த்துட்டு வந்தோம்ல, ஸோ அந்த படியில் வந்து மஞ்சள் அரைச்சிருப்பாங்கல்ல, அந்த மஞ்சளை அரைக்கிறதுக்கு இந்த தண்ணியை வச்சு தான் பயன்படுத்தி தான் அரைப்பாங்க. ஸோ இதை வந்து நம்ம உட்கொண்டோம் சாப்பிட்டோம் அப்படின்னா சர்வலோக நிவாரணி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மேலே வந்து வலை போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா இந்த இலை ஃபுல்லாக உள்ளே விழுந்துடும், அது விழுகாமல் இருக்கிறதுக்காக வலை போட்டு வச்சுருக்காங்க. ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி தெரியும். ஸோ அதுக்குள்ளேயுமே விழுந்து தான் இருக்குது. வாளி வச்சு இறைக்காமல் மோட்டர் போடுறதுனால மேலே வந்து கலங்கல் மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே நல்லா க்ளீனாக தான் இருக்கும். சரி, இந்த தீர்த்தத்தோட டீட்டெயிலாக நான் லைட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்க, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த தீர்த்தத்துக்கு முன்னாடி தான் உட்காந்துட்ருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல இந்த தீர்த்தத்தை பற்றி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, என்னென்னா ஸ்ரீலங்கா எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ராமேஸ்வரத்துலேருந்து கொஞ்சம் பக்கம்தான், ஒரு 14-20 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ அங்கே ஒரு மன்னன் வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அந்த மன்னன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஸ்ரீலங்காவில் நம்ம ஆட்சி பண்ணது போதும், அப்படியே ராமேஸ்வரத்து பக்கத்து நம்ம படையை எடுத்துக்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்துக்கு வர்றான். ராமேஸ்வரத்துக்கு வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிற மன்னர்களை ஃபுல்லாக வென்று அவனுடைய ஆட்சியை இங்கே வந்து நிலைநாட்டுறான். ஸோ அப்போ அவனோட ஆட்சியை நிலைநாட்டுறான் அப்படின்னா அவங்களோட படைகள் ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்கும், இங்கே உள்ள மக்களை, இங்கே உள்ள நாட்டு அரசர்களை, அரசர்களோட படைகளை அடித்து தும்சம் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப பாவத்துக்குள்ளாகிறான். அப்படி பாவத்துக்குள்ளாகி மக்களுடைய பழிச்சொல் வந்து அவனுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா ஒரு நோய் வந்து வந்துடுது. அந்த நோய் உடம்பு ஃபுல்லாக அவனுக்கு வந்து பரவிடுது. ஸோ ஏகப்பட்ட வைத்தியர்கள், அவங்களோட அரண்மனை வைத்தியரை கூப்பிட்றாங்க, அது மட்டும் கிடையாது மந்திரவாதிகளை கூப்பிட்றாங்க, என்னென்னமோ சாப்பிட்டு பார்க்குறான், என்னென்ன மருத்துவமோ எடுத்து பார்க்குறான், எந்த நோயுமே குணமாகலை. அப்போ அவன் தூங்கிட்டு கிடக்குறான். அப்படி தூங்கிட்டு கிடக்கும்போது அவனோட கனவுல ஒரு அசரீரி வருது. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போ, அங்கே வந்து ஒரு காளி அம்மன் இருக்காங்க, அந்த காளி அம்மனை போய் நம்பி ஒரு 48 நாளுக்கு வணங்கு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன தீர்த்தம் இருக்கும். அந்த தீர்த்தத்தில் உள்ள தண்ணியை எடுத்து அபிஷேகம் பண்ணி வணங்கிட்டு அந்த அபிஷேக தண்ணியை நீ குடி, உனக்கு வந்து சரியாகும். இதை நீ நம்பி செஞ்ச அப்படின்னா நடக்கும், இல்லைன்னா நடக்காது அப்படிங்கிற மாதிரி அந்த அசரீரி சொல்லிட்டு மறந்துடுது. அவரும் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிட்டாப்புல. எந்திரிச்சு வரும்போது தேடிட்டு வரும்போது காளி தெய்வத்தை வந்து கண்டுபிடிச்சி இந்த இடத்துல வர்றான்.
வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மேடு இருக்கும், பெரிய மேடாக இருக்கும். அந்த மேட்டு பக்கத்தில் தான் வந்து அவன் வந்து குடிசை அமைச்சு தங்கி இந்த காளியை தினந்தோறும் அந்த அசிரியர் சொன்ன மாதிரி இந்த தீர்த்தை தள்ளி அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து எடுத்து குடிச்சிட்டு 48 நாள் தொடர்ந்து என்ன பண்ணியிருக்கான், இந்த மாதிரியே பண்ணிகிட்டு வந்திருக்கான். 48வது நாள்லேயே அவனுக்கு வந்து நோய்கள் சுத்தமாக போய் ஒரு தெம்பு மிக்க பெரிய ஒரு வலுவான அரசனாக, அதாவது வலுவான மனுஷனாக வந்து மறுபடியும் வந்து சரியாயிடறான். அதாவது அவனோட நோய் சுத்தமாக போய் பழைய ஆள் மாதிரி ஆயிடுறான். ஸோ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த விஷயங்கள் வந்து எல்லாத்துக்குமே தெரிய வருது. இந்த காளியை வந்து நம்பி நம்ம வந்து பூஜை பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன நோயாக இருந்தாலும் அதை வந்து தீர்க்கும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு இந்த காளிக்கு நம்பு, அதாவது நம்பிக்கையோடு வழிபட்டால் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காலப்போக்கில் அந்த பேர் வந்து நம்பு நாயகி அப்படிங்கிற பேரால் மாறி இன்றைக்கி வரையிலும் நம்பு நாயகி அம்மன் அப்படிங்கிற பேரால் தான் இன்றைக்கி வரலும் கூப்பிட்டு வர்றாங்க. ஸோ கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா அந்த அரசன் வந்து என்ன பண்ணுறான், அதுக்கப்புறம் இந்த அம்மனை வந்து ஒரு பெரிய விசேஷமான கோவிலை கட்டி விசேஷமாக கொண்டாடுறான். ஸோ அது வந்து ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா அந்த கட்டடம் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து அதை வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இடிச்சிட்டு புதிய கட்டிடமாக கட்டியிருக்காங்க. ஸோ அந்த பழமையான கட்டிடம் கிடையாது. அவன் தங்கியிருந்த இடமும் பின்னாடி தான் வந்து இருக்கதா சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சரியான பெரிய மணமேடு. இதுக்கு ஒரு தனி கதை இருக்குது. ஸோ அதெல்லாம் சொன்னோம் அப்படின்னா பெருசாக போகும். அந்த கதையை நம்ம அப்புறமா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், இந்த லைட்டை இதை வந்து சுற்றிட்டு வந்துடுவோம். ஸோ அந்த தீர்த்தத்தை தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே ஒரு சாமி இருக்குது. இது வந்து கருப்பண சுவாமி, சந்தன கருப்பண சுவாமி சிற்பம் வச்சுருக்காங்க.
நீ என்ன ப்ரொசீஜரோ உனக்கு நான் சொன்னேன் புரியா? நீ உனக்கு உன்னோட இது இருக்குன்னா அப்புறம் பேசாமல் போயிடு. உனக்கு படிக்கணும்னா எல்லாமே மனசார கூப்பிட்டு தான் இப்போ போச்சு.
அதை தாண்டி லெஃப்டில் வந்தீங்க அப்படின்னா ஐயனார். இங்கே வந்து ஸ்ரீ ஐயனார் அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க. ஐயனார் கீழே வந்து சிற்பம் அழகாக வச்சுருக்காங்க. அப்படியே வெளியே வந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா இங்கே வந்து லெஃப்ட்லேயே இங்கே வந்து பெண் தெய்வத்துடைய சன்னதி வந்து இருக்குங்க. ஸோ இங்கே வந்து இருளாயி, கருப்பாயி, ராக்கச்சி, பேச்சி அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் இருக்காங்க. எல்லாத்துக்குமே சிற்பம் வச்சுருக்காங்க. அப்புறம் அப்படியே வெளியே வந்துட்டோம்னா ஒரு ஆலமரத்தில் ஒரு சாமி இருக்குது. ரொம்பவுமே முக்கியமான சாமின்னு வைங்களேன், முனிய சாமி இது. உள்ளே போய் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. சரிங்க, அதை தாண்டி அப்படியே நம்ம போனோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குல்ல. ஆலமரத்தில் ஃபுல்லாமே துணி கட்டியிருக்காங்க. அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொட்டில் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் கயிறு கட்டியிருக்காங்க. இது என்ன சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை வந்து முனியசாமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆலமரத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா அப்படியே ஒரு சன்னதி நம்ம செஞ்சோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அமைப்பாக இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல் இருக்கும். அந்த கல்லில் தான் அந்த முனியசாமி வந்து இருக்காங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி, அதாவது நான்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கல் தான் வந்து சாமி வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஆலமரம் அதுக்கப்புறம் முளைச்சி அது படர்ந்து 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 அந்த சாமியை சுற்றி ஒரு கோவில் மாதிரி தன்னால் அதுவாகவே உருவாக்கிச்சுங்க. அப்போனா இந்த தெய்வங்களுக்கு எவ்வளோ ஒரு பவர் இருந்தால் இந்த மாதிரி இயற்கையாகவே ஒரு அமைவிடம் வந்து உருவாகும் அப்படிங்கிறத இங்கே வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த ஆலமரத்தை சுற்றணும் அப்படின்னா எல்லாமே பார்க்குறதுக்கு பாதை மாதிரி நீட்டாக அமைஞ்சிருக்கு. ஸோ பார்க்கவே ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு பிளேஸாக தாங்க இந்த பிளேஸ் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரணும். வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மன நிம்மதி கிடைக்கும் கண்டிப்பாக. எல்லாருமே வாங்க. நம்ம கோவிலுக்கு உள்ளே வரும்பொழுது அந்த மஞ்சள் அரைச்சி வச்சுருந்தாங்கல்ல, அது எதுக்காக அப்படிங்கிற டீட்டெயிலையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம், கோவிலுக்கு முன்னாடி நம்ம வரும்போதே வந்து அங்கங்கே அம்மிக்கல் இருக்கும். அம்மிக்கல் ஃபுல்லாமே மஞ்சள் ஓட்டியிருக்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் வந்து இதில் வந்து அரைப்பாங்க. மஞ்சள் அரைச்சி இதை வந்து மஞ்சள் காப்பாக்குவாங்க. இந்த மஞ்சள் காப்பை அம்மனுக்கு வந்து செலுத்துவாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, இந்த அம்மன் கோவிலுக்கு ஒரு தனி சிறப்பான ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அது இதுதாங்க. அம்மனுக்கு மஞ்சள் அரைச்சி சாத்துவாங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கும். இந்த கோவிலுக்கு இந்த சிறப்பு இருக்குது. இது எதுக்காக அரைக்கிறாங்க, அரைச்சி அம்மனுக்கு சாத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மனோட தனி சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் தருவாள் இந்த nampunayaki. அதாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இங்கே வந்து ஒரு வேண்டுதல் வச்சுப்பாங்க. எனக்கு வந்து ரொம்ப காலமாக குழந்தை இல்லை, எனக்கு குழந்தை பிறந்தது அப்படின்னா நான் மஞ்சள் அரைச்சி சாத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலவங்க நேர்த்தி வச்சுருப்பாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம்ல, அந்த முனியசாமி கோவிலில் கயிறுலாம் கட்டி வச்சுருந்தாங்கல்ல, அது ஃபுல்லாமே அந்த நேர்த்தியை செலுத்துறது தான். ஸோ இந்த கோவிலுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் அம்மனை வணங்கும் போது உங்களுக்கு மஞ்சள் காப்பு கையில் வந்து கொடுப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
மஞ்சள் வந்து சர்வலோக நிவாரணி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வயிற்றுக்குள்ள உள்ள புண்ணு போகும், எல்லாமே எல்லாத்துக்குமே சிறப்பு. ஸோ அது மட்டும் கிடையாது, குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறவங்களுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முன்கூட்டியே அந்த குழந்தை வரம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே மஞ்சளை சாத்தி அம்மனுக்கு வச்சுட்டு அம்மன்கிட்ட இருக்கிற மஞ்சளை வாங்கி சாப்பிட்டுட்டு போவாங்க. ஸோ இதில் ஒரு சயின்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த மஞ்சளுக்கு வந்து வயிற்றில் உள்ள பூச்சிகளை, தேவையற்ற கிருமிகளை வந்து அழிக்கிற பவர் வந்து இருக்கும். ஸோ அதனால் கூட அம்மனோடைய சக்தியாக சேர்ந்து வயிற்றில் உள்ள புழு பூச்சிகள்லாம் அழிச்சிட்டு அவங்களுக்கு வந்து குழந்தை வரத்தை வந்து இந்த அம்மா தராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குங்க.
சரிங்க, நம்ம அம்மனை பற்றி பார்த்தாச்சு, அம்மனுக்கு எப்படி பேர் வந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தாச்சு. பின்னாடி மணல் மேடு இருந்துச்சுல, அதுக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது. அதை பற்றி நான் சொல்கிறதா சொல்லியிருந்தேன்ல, அந்த கதையை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க.
இந்த மேடு எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை வந்து இந்த ராமேஸ்வரம் பகுதியில் உள்ள பழமையான ஆட்கள் வந்து சொல்கிறாங்க. என்னென்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, இந்த nampunayaki அம்மன், அப்புறம் பந்தகாளி, பத்திரகாளி, அப்புறம் இன்னும் துர்க்கை அம்மன், இவங்க எல்லாருமே அக்கா தங்கச்சி. ஸோ இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பத்திரகாளி அம்மன் இருக்காங்கல்ல, இந்த பத்திரகாளி அம்மனுக்கு வந்து குழந்தை இருக்குது. இந்த நம்புநாயகி அம்மனுக்கு வந்து குழந்தை கிடையாது. ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னோட குழந்தைய, அதாவது பத்திரகாளி வந்து தன்னோட அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அக்காவோட குழந்தைய வந்து பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்படி போகும்போது நல்லா தான் அவங்களோட லைஃப் வந்து போயிட்டுருக்கு. போய் அவங்களோட விளையாடுறது, அவங்களுக்கு மிட்டாய் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பத்திரகாளி என்ன பண்ணுறாங்க, கேப்பார் பேச்சு கேட்டுட்டு தன்னோட குழந்தைய வந்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. அந்த கதையை வந்து பத்திரகாளி அம்மன் கோவிலை பார்க்கும்போது டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ நான் மேலோட்டமாக சொல்கிறேன். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒளிச்சு வச்சிடுறாங்க. ஒளிச்சு வச்ச பின்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அக்கா குழந்தைகளை வந்து பார்க்கறதுக்காக போகிறாங்க. முட்டாய்கிட்ட எல்லாமே வாங்கிட்டு போகிறாங்க. போகும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க இல்லை குழந்தைகள்லாம் வெளியே விளாட போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் நம்பிட்டு வெளியே வரும்போது ஒரு குழந்தை வந்து ஒளிச்சு வச்ச இடத்துலேருந்து கத்த ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து நீ என்ன பண்ணுற, ஒளிச்சு வச்சுக்கிட்ட குழந்தைகளை வந்து இல்லைன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கடுப்பாகி எங்கனக்குள்ளே ஒளிச்சு வச்சாங்களோ அந்த இடத்துல அந்த குழந்தைகள் வந்து கல்லாக போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை போட்டுட்டு விறுவிறுன்னு வந்துடுறாங்க. இவங்க அதோட அந்த பத்திரகாளி அம்மன் போய் என்ன பண்ணுறாங்கன்னா கூடையை தூக்கிட்டு பார்க்குறாங்க. கூடைகள் தான் ஒளிச்சு போட்டிருக்காங்க. அந்த கூடையை தூக்கிட்டு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது உள்ளே வந்து எல்லாருமே கல்லாயிட்டாங்க. அதால் தன்னோட குழந்தை ஃபுல்லாக கல்லாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகி இவங்க வந்து வந்துடுறாங்க அவங்க வீட்டுக்கு. அவங்க வீடு தான் இப்போ நம்ம நாயகம்மன் அவங்க இருக்கிற இடம். இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ரொம்ப கடுப்பாக என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட கையால் மண்ணள்ளி தூவி விடுறாங்களாம். போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது தூவி விட்டாங்களாம். அப்படி தூவி விட்ட மண்ணு தான் வந்து இந்த மணல் மேடு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை வந்து பொதுவாக இந்த ஏரியாவில் உள்ளவங்க ஃபுல்லாக சொல்லிட்டு வராங்க. ஸோ இந்த கதை எப்படி. ஸோ அவ்வளோதாங்க. எனக்கு தெரிஞ்ச கதை, எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில் எல்லாத்தையுமே நான் ஓரளவு சொல்லியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் ஏதாச்சும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சாமியோட டீட்டெயில் தெரிஞ்சு அங்கே வந்து வீடியோ எடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வர்றோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.